எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னடா இவ வாழைக்காவை தூக்கிட்டு வந்துட்டா, பஜ்ஜி போட போகிறாளோ, பொரியலா கூட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வச்சு ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு குழம்பு எப்படி செய்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுடலாம், கலர் மாறாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகும் ரெண்டு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிற ஒரு குழம்பு தான். ரெண்டு தக்காளியும் நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட பேசிக்கிட்டே, அதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு தக்காளி வதங்கின கையோட கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூளை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வேணுன்றவங்க தேங்காய் கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்குங்க. குக்கரை மூடி ஒரு மூணு விசிலை விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா யம்மியான டேஸ்ட்டில் சூப்பரான குழம்பு ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.